அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான அமாவாசை ஆகும். இந்த நாளில் நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள், படையல்கள், தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காகவும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை வீடு தேடி வருவதாக ஐதீகம் உள்ளது. இதனால் நம்முடைய வீடு தேடி வரும் பித்ருக்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிக சிறந்த நாளாகும். இதனால் திருமணம், குழந்தை பேறு போன்ற நம்முடைய வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என்பதும் நம்முடைய முன்னோர்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்கும் என்பதும் ஐதீகம். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான 3 அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாளாகும். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய 41 தலைமுறையினரையும் சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்முடைய முன்னோர்களுக்கான மோட்சம் கிடைக்கவும் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கவும் வழி செய்யும். 2024ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகணமாக இருக்கும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது மிக சிறப்பானது. ஆடி அமாவாசை என்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது அதிகபட்சமாக நமக்கு தெரிந்தவை. அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதும் மிக அவசியமானதாகும். செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களையும் தெரிந்து கொண்டு செய்வதால் முன்னோர்களை வழிபட்ட முழு பலனையும் நாம் பெற முடியும். ஆடி மாத அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடாதவை என்னவென்று பார்த்தால், ஆடி அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது.
காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் 5 முதல் 6 மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விட வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்றவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. 2 இலைகள் போட்டுத்தான் படையல் இட வேண்டும். பித்ருக்கள் போட்டோக்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைக்கக்கூடாது. ஒரே இடத்தில் வைத்து படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. இந்த ஆடி அமாவாசை தினத்தில் பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாதவை என்னவென்று பார்த்தோம் என்றால், ஆடி அமாவாசை அன்று பெண்கள் நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டுதான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் கண்டிப்பாக செல்லக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்முடைய முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு செய்யக்கூடியது என்பதால் நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமையல் செய்யக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பது விளக்கேற்றுவதும் மிக நல்லது. அன்றைய தினத்தில் நாம் செய்ய வேண்டிய தானம் என்னவென்று பார்த்தோம் என்றால், ஆடி அமாவாசை அன்று 5 பேருக்கு 5 விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். 1 கிலோ அரிசி ஒருவருக்கு, 1 கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, 1 கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஒருவருக்கு என்று 5 பேருக்கு அன்றைய தினம் தானம் கொடுக்க வேண்டும். இந்த 5 தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரும் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும், அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படும் பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த 5 தானங்களை கொடுப்பதால் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். நன்றி. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். நம சிவாய்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube சேனல்.